வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றங்களை காணப்படுது. இது என்னைக்கு சரியும் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கும் ஆர்வம் காணப்படுது. அதே போல் இந்த வாரத்தில் இப்போ வந்து வர வர ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைஞ்சிட்டு வருது. அதனால இந்த வாரத்தில் எப்படியும் வந்து ஒன்று இல்லை இரண்டு சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 101 ரூபாய் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக 101 ரூபாவை நீடிக்குது. 8 கிராம் 808 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதுவும் 808 ரூபாவே நீடிக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 8500 ரூபாய் வரைக்கும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள். ஏன்னா வெள்ளியோட விலை ஒன்று சரிவு இல்லை விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இதுதான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. 24 தங்கம் ஒரு கிராம் 7762 இருந்தது. 33 ரூபாய் விலை உயர்ந்து 7795 காணப்படுது. 8 கிராம் 62,096 காணப்பட்டது. 264 ரூபாய் விலை உயர்ந்து 62,360 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு சவரனுக்கு 264 ரூபாய் உயர்ந்து காணப்படுது. மேலும் நம்மளுக்கு ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ 62,000 காணப்படுது. 64,300லேருந்து குறைந்தபட்சமாக 57,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,115 காணப்பட்டது. 30 ரூபாய் விலை நம்மளுக்கு உயர்ந்து 7,145 ரூபாவாக காணப்படுது. 8 கிராம் 56,920 காணப்பட்டது. 240 ரூபாய் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 57,160 காணப்படுது. நேற்று 56,000 இருந்தது, இன்னைக்கு 57,000 வந்திருக்கு. சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 240 ரூபாய் உயர்ந்து காணப்படுற இது இப்போ 57,000 காணப்படுது இல்லைங்களா. இது மேலும் நம்மளுக்கு 59,150லேருந்து குறைந்தபட்சமாக 53,980 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக 4-5 நாட்களாக உயர்ந்த காரணத்தினால மீதி வர நாட்கள்ல சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை இது மாதிரி வந்து ஒரே அடியாக ஏறினாவும் ஒரே அடியாக சரிஞ்சாவும் மக்கள் வாங்குறது குறையும். அதனால வந்து இந்த ஏற்றம் சரிவு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் இரண்டும் கடுமையான தொடர் சரிவுகளை சந்தித்து வரும் காரணத்தால் தான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக இந்திய பங்குச்சந்தை மிக கடுமையான சரிவுகளை சந்தித்து வருகிறது. இது மேலும் இந்த வாரத்தில் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவரை சரிந்ததால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்வுகளில் காணப்படுகிறது. குறிப்பாக இந்திய பங்குச்சந்தை சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு 86,000 புள்ளிகளில் இருந்தது, இப்பொழுது 76,000 புள்ளிகளை தொடும் விலையில் உள்ளது. அதனால் நமக்கு 10,000 புள்ளிகள் பக்கமாக இந்திய பங்குச்சந்தை சரிவை சந்தித்த காரணத்தால் பங்குச்சந்தையில் மக்கள் முதலீடு செய்ய ஒரு தயக்கம் காட்டுகின்றன. இந்த தயக்கத்தின் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பாதுகாப்பான புகலிடமாக பார்க்கப்படுவதனால் விலையும் உயர்கிறது.